கடந்த காலத்தை நாம் உற்று பார்த்தோமானால் அவர்கள் நடந்து வந்த பாதையை நமது கழக உடன்பிறப்புகள் உற்று நோக்கினால் அவர்களுக்கு பல படிப்பினைகள் கிடைக்கும். இன்றைய காலத்தில் இளைஞர்களுக்கு எல்லாவற்றிலுமே அவசரம். உடனே ஒரு துறையில் ஈடுபட வேண்டும், உடனே கட்சியில் இணைய வேண்டும், உடனே பெரும் பொறுப்புக்கு வர வேண்டும், உடனே பெயரும் புகழும் செல்வமும் அடைந்து விட வேண்டும், உடனே எம்எல்ஏ ஆக வேண்டும், உடனே மந்திரி ஆக வேண்டும், என்னென்னவோ ஆசைகள். கட்சியில் சேருவதும் அதில் வளர்வதும் ஒரு பெரிய பொறுப்புக்கு வருவதும் ப்ரூ இன்ஸ்டன்ட் காஃபியை கலப்பது போல் அல்ல. திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எப்படி வளர்ந்துள்ளார்கள் என்பதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 1977ஆம் ஆண்டில் கழக உறுப்பினராக இணைந்தார். 1980இல் பெரியகுளம் நகர 18வது வார்டு கழக மேலமைப்பு பிரதிநிதியாக இருந்தார். எண்ணி பாருங்கள், இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறார். ஆனால் ஆரம்பத்தில் 80இல் பெரியகுளம் நகர 18வது வார்டு கழக மேலமைப்பு பிரதிநிதியாக இருந்துள்ளார். பின்னர் 84இல் பெரியகுளம் நகர 18வது வார்டு கழக செயலாளர். 84இல் பெரியகுளம் நகர எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர். 1993இல் பெரியகுளம் நகர கழக செயலாளர். 96இல் பெரியகுளம் நகரமன்ற தலைவர். 1997இல் தேனி மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர். 1998இல் பெரியகுளம் நகர கழக செயலாளராக இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டார். 2000இல் தேனி மாவட்ட கழக செயலாளர். 2001இல் பெரியகுளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். அதன் பின் அவர் முதலமைச்சராகவும் இருந்தார்.